ஏய், நீங்க வாடிக்கையாளர்களை சந்திக்க WhatsApp பயன்படுத்தினால் சரி, நாம் பேசண்டும். உங்கள் நண்பர்களோட பேச WhatsApp சிறந்தது. ஆனால் வாடிக்கையாளர்களை பராமரிக்கவும் ஒரு குழுவை நிர்வகிக்கவும் சரி சகோ சொல்லுவோம், இதுக்கு அது செய்யப்படல. WhatsApp வியாபாரம் ஒரு மேம்பாடு. ஆம், உங்களுக்கு தானியங்கி பதில்கள், தயாரிப்பு அட்டவணை மற்றும் வாடிக்கையாளர்களை ஒழுங்குபடுத்தப்படும் குறிச்சொற்கள் உள்ளன. ஆனால் அங்கே மந்திரம் முடிகிறது. உன் குழு வளர்ந்தால் மற்றும் பலர் செய்திகளை கவனிக்க வேண்டும் என்றால் என்ன முடியாது. WhatsApp பல பயனர்களை அனுமதிக்காது. அதில் நடைமுறைக்கு உட்படாத தீர்வுகள், அதாவது பல சாதனங்களில் WhatsApp இணையத்தின் பாவனை அல்லது நிதானங்களால் உன் கணக்கு முடக்கப்பட என்னவாகிறது? அப்படி என்றால் உங்கள் வணிகத்தை மதியிலே கொண்டு வராமல் வளர்த்துக் கொள்ள விரும்பினால் இன்னும் சிறந்ததை தேவைப்படுகிறீர்கள். இங்கே Callbell பயன்பட்டுக் கொள்கிறது. Callbell உங்கள் WhatsApp, Instagram, Messenger, Telegram மற்றும் உங்கள் வலைத்தளத்திற்கான நேரடி வர்த்தகம் அனைத்தையும் ஒரே இடத்தில் இணைக்க அனுமதிக்கிறது. ஆனால் அதை இத்தனை வலிமையானதாக என்ன செய்கிறது? இந்த அட்டவணையை பார்ப்போம். Callbell எந்த அம்சங்கள் WhatsApp பிசினஸில் இல்லை? இந்த அட்டவணையில் இருப்பதைப் போல இரு தளங்களிலும் உள்ள ஒரே அம்சம்தான் விரைவு பதில்கள். மற்ற பக்கம் Callbell இல் கூடுதலாக முல்டி கணினி. இது பலர் தங்கள் சொந்த Callbell கணக்குடன் பிளாட்ஃபார்மில் இணைந்து WhatsApp செய்திகளுக்கு பதிலளிக்கக்கூடிய திறனை குறிக்கின்றது. மேலும் இது ஒரு ஒற்றை நுழைவுத் தாளையும் கொண்டுள்ளது. இணைப்பு மற்ற வெளிப்புற தளங்கள் போன்ற கேலண்ட்லி, ஷாப்பிஃபை, ஸ்லாக் போன்றவை. மேலும் கடினமான வார்த்தையால் கலந்துரையாடல்களை தன்னிச்சையாக ஒப்பளிக்கும் ஒரு முக்கியமான தன்னியக்க ஒதுக்கீடும் உள்ளது. அகத்தே குறிப்புகள் குழுவின் உள்ளக தொடர்புக்கு மற்றும் முக்கியமான தகவல்களை பரிமாற மிகவும் முக்கியமானவை. கூடுதலாக இது இந்த அட்டவணையில காட்டப்படவில்லை. ஆனால் நம்மிடம் சாட்பாட், புள்ளி விவரங்கள், நம்மிடம் உள்ளக சிஆர்எம் மற்றும் இன்னும் பல இருக்கின்றன. கோல்ட்வேர் சந்திப்பு நிர்வாகம், WhatsApp மற்றும் பிற செய்திகள் சேனல்கள் மேலாண்மை மிகவும் திறமையாகவும் தானியங்கியாகவும் வேலையாட்டு பங்கீடு பண்ணப்பட்டிருக்கின்றது. நோக்கச் சுற்று காயமுடன் தானியங்கி பொறுப்பாளர் ஒதுக்கீட்டின் உள்ளீடு இலக்கம் முழு தாவலில் பதில் செய்யப்படலாம். முன்பு குறிப்பிட்டது உறுப்பினர்கள் அளவளாவாத வடிவு தேர்வு செய்யப்பட உள்ளது. கூடுதலாக இந்த ஒதுக்கீட்டில் சில உறுப்பினர்களை தவிர்க்க அல்லது அவர்கள் நிலையை பொறுத்து கிடைக்கும் அல்லது கிடைக்காதவர்களாக யார் உரையாடல்கள் பெறுவார்கள் என்பதை மாற்றுவதற்கு நீங்கள் விருப்ப தேர்வு உள்ளது. ஒரு மூடிய கருத்துக்களின் உரையாடல் மீண்டும் திறக்கப்பட்டால் மற்றும் ஒதுக்கப்பட்ட முகவர் கிடைக்காவிட்டால் அது தானாகவே மற்றொரு கிடைக்கக்கூடிய முகவருக்கு மறுபதிகை செய்யப்படுகிறது. இதனால் எந்த வாடிக்கையாளரும் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது. மேலும் உங்களிடம் குறிச்சொற்கள், விற்பனை புகைப்பிடி வழிகள் மற்றும் உள்நுள்ள உரைகள் போன்ற வெவ்வேறு விருப்பங்களும் உள்ளன. மற்றபடி கோல்பேரியின் மிளகுத்தூள் மொத்தமாகவும் வாடிக்கையாளர்களுக்கு WhatsApp பயன்படுத்தி செய்திகள் அனுப்புவதை தானியக்கமாக்க ஒரு மிகச்சிறந்த கருவி. இதுவும் மார்க்கெட்டிங் பிரச்சாரங்கள், முக்கிய மாற்றங்கள் அல்லது பலருக்கு ஒரு நேரத்தில் தேவையான அறிவிப்புகள் போன்றவற்றுக்கு சிறந்தது. இது உங்களுக்கு WhatsApp பெரிய அளவிலான தொடர்பு பட்டியலுக்கு தானியங்கி மற்றும் திறமையான முறையில் செய்திகளை அனுப்புவதற்கு அனுமதிக்கும் சாதனமாகும். மேலும் கால்பெல்லின் ஒளிபரப்பு மூலம் நீங்கள் அனைத்து பெரும்பாலான பிரச்சாரங்களையும் ஒழுங்கமைத்து ஒவ்வொன்றின் அறிக்கையை பதிவிறக்க முடியும்.
இது ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் சந்தைப்படுத்தலுக்கான நோக்கத்துடன் குறிப்பிட்ட உள்கட்டுப்பாட்டை பராமரிக்க சிறந்தது. மேலும் Callbell இன் சாட்பாட் என்பது WhatsApp மற்றும் பிற செய்தி அறிந்தல் சேனல்களில் பதில்களை மற்றும் உரையாடல் பிரவாகங்களை தானியங்கி செய்ய ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது விரைவான கவனிப்பு வழங்க, அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை தீர்க்க மற்றும் வாடிக்கையாளர்களை அவர்களின் கேள்விகள் அல்லது தேவைகளில் வழிநடத்துவதில் சிறந்ததாக உள்ளது. இது WhatsApp மற்றும் பிற சேனல்களில் தானியங்கி பதில்கள் மற்றும் உரையாடல் பௌரங்களில் உருவாக்க அனுமதிக்கும் ஒரு அமைப்பாகும். சர்க்கிள் வெகு சிறிது துண்டு உரையாடல்கள் வழியே தானாகவே வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்கிறது. இதனால் மனித பணியாளர் குழுவின் வேலை சுமை குறைகிறது. அவ்வாறு ஒவ்வொரு செய்தியும் கவனித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் சிக்கலான கேள்விகளை சாட்பாட் பகிர்க்க முடியாத போது அதை தானாகவே ஒரு கிடைக்கும் மனித பிரதிநிதிக்கு மாற்ற முடியும். மற்றொரு முக்கியமானது என்னவென்றால், உரையாடல்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பற்றிய அனைத்து தரவுகளையும் குறிப்பிட்ட மற்றும் முக்கியமான தகவல்களை வழங்கும் புள்ளி விவர குழுமத்தில் காணலாம். மேலும் நீங்கள் குறிப்பிட்ட அம்சங்களுடன் உள்ள தொடர்புகள் அட்டவணையை சேமிக்கலாம். விற்பனை செயல்களை உருவாக்கவும் ஜேபியர் மூலம் கருவியை பிற செயலிகளுடன் ஒருங்கிணைக்கவும் முடியும். நீங்கள் பார்க்கும்போதே முடிவற்ற வாய்ப்புகள் நிறைந்த உலகம் உள்ளது. உங்களின் நிறுவன பார்வையை கொஞ்சம் உயர்த்த விரும்பினால் Callbell முயற்சி செய்ய பரிந்துரைப்பேன். இந்த வீடியோக்கிற்கு லைக் கொடுத்து எங்களது சேனலை பின்தொடர விரும்புங்கள். மறுபடியும் சந்திப்போம்.